அவங்கள ஒருத்தர் ஆயன சிற்பியே தான். பரஞ்சோதியை பத்தின வெகு விசித்திரமான செய்திகள் கிடைச்சது. அம்மணி, எங்க கிட்ட கோபிச்சுக்கிட்டு என்ன பயன்? குமார சக்கரவர்த்திய லேசுப்பட்டவர்னு நினைக்காதீங்க. அதோ ரதம் வர சத்தம் கேக்குதே. ஆஹா, சிவகாமிய நாம பார்த்து எத்தனை காலம் ஆயிடுச்சு. காஞ்சியை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு மாமல்லருக்கு தான் சக்கரவர்த்தி கட்டளை இட்டு இருக்கிறாரே தவிர நாம போறதுக்கு எந்தவித தடையும் இல்லையே. அதனால அரண்ய மத்தியில் இருக்கிற ஆயனருடைய சிற்ப மாளிகைக்கு உடனே போவோம். ஆயனரோட வீட்டை நெருங்குறப்ப எட்டு மாசத்துக்கு முன்னாடி அங்க நாம பார்த்த காட்சிக்கும் இப்ப நாம பார்க்குற காட்சிக்கும் உள்ள வித்தியாசம் நம்ம தூக்கி வாரி போடுது. அப்ப நாம பார்த்த கலகலப்பு இப்ப அங்க இல்ல. கல் கல்லுங்கிற கல்லொலியுடைய சத்தம் கேட்கல. ஆயனரோட சீடர்கள் அங்கங்க மரங்களுக்கு அடியில உட்கார்ந்து சிற்ப வேலை பயின்று கொண்டிருக்கல. காட்டு மரங்களோட தோற்றத்துல கூட வித்தியாசம் இருக்கு. முன்னாடி நாம வந்திருந்தப்ப வசந்த காலம். விருட்சங்கள் புதிய தளிர்களை விட்டிருந்துச்சு. மாமரங்கள்ல இளம் தளிர்களுடனே பூங்கொத்துக்கள் குலுங்குச்சு. அரச மரங்களோ ஆல மரங்களோ தங்க நிற இலைகளால மூடப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப மரங்கள்ல முற்றிய கரும்பசுமை பொருந்திய இலைகளும் பாதி காய்ந்த சருகுகளும் தான் இருக்கு. பூமியெல்லாம் இலை சருகுகள் பரவி கிடக்கு. சில இடங்கள்ல குட்டை குட்டையா மழை நீர் தேங்கி இருக்கு. முதல் நாள் இரவு பெய்த மழை நீர் மரங்களுடைய இலைகள்ல தங்கி இருந்துச்சு. குளிர்ந்த வாடை காற்று அடிக்கிறப்ப சலசலன்னு பூமியில உதிருது. அந்த பிரதேசத்துல ஏற்பட்டிருந்த மாறுதலை நினைச்சு மரங்களும் துயரப்பட்டு கண்ணீர் உதிர்ப்பது மாதிரி அது தோணுச்சு. வன விருட்சங்கள்ல வாழ்ந்த பட்சிகளுடைய அமுத கானத்துக்கு மட்டும் எந்தவித குறையும் ஏற்பட்டதா தெரியல. விதவிதமான மதுர குரல்கள்ல எத்தனை எத்தனையோ கீதங்கள் கேட்குது. ஆனா அந்த குரல்களிலும் ஒரு வேற்றுமை தெரியுது. முன்னாடி அந்த குரல்கள்ல தொனித்த குதூகல களிப்ப இப்ப காணல. சென்று போன ஆனந்தமான காலத்தை நினைச்சு மனம் கசிந்து பாடுற சோக கீதமாத்தான் தொனிச்சுது. வீட்டை நெருங்கி போனோன்னா ஒரே ஒரு மரத்துக்கடியில மட்டும் யாரோ ரெண்டு பேர் உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரியுது. ஆமா, அவங்கள ஒருத்தர் ஆயன சிற்பியே தான். ஆனா அந்த மேதையுடைய முகத்துல முன்னாடி நாம பார்த்த சாந்தம் இப்ப எங்க? அந்த கண்கள்ல இந்த ஆவல் வெறி எப்ப குடிகொண்டுச்சு? அவரும் அவரு கூட இருக்கிற இன்னொருத்தனும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? ஏதேதோ பச்சிலைகளை சேர்த்து அவங்க கல்லுல வச்சு இடிச்சு அரைச்சு சாறு இறக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல அடுப்பு ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கு. அதுல ஒரு சட்டியில பச்சிலை சாறு கொதிச்சுட்டு இருக்கு. சுற்றுப்புறத்துல பற்பல சட்டிகள்ல வர்ண குழம்புகள் இருக்கு. இதையெல்லாம் பார்க்குறப்ப ஆயன சிற்பியார் சித்திரம் எழுதுறதுக்கான வர்ண சேர்க்கை முறைகளை பரிசீலனை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு யூகிக்கலாம்.
போர்க்களத்திலிருந்து சக்கரவர்த்தி மாமல்லபுரத்திலும் மற்ற இடங்களிலும் நடந்துட்டு இருந்த சிற்ப பணிகளை எல்லாம் நிறுத்தி விடும்படி கட்டளை அனுப்புனதுக்கு அப்புறமா ஆயனர் தம்முடைய அருமை மகளை அழைச்சிட்டு பழைய அரண்ய வீட்டுக்கே வந்து சேர்ந்தார். தம்மோட சீடர்களை தொண்டை மண்டலத்தில் இருக்கிற எல்லா கோயில்களிலும் பாரத மண்டபங்களை கட்டுறதுக்காக அனுப்பிட்டார். ஒரே ஒரு சிற்றாளை மட்டும் தம்முடைய உதவிக்காக வச்சுட்டு இருந்தார். சில காலமாவே ஆயனருடைய உள்ளமானது சிற்பக்கலையிலையும் நாட்டிய கலையிலையும் ஈடுபடலை. நாகார்ஜுன பர்வதத்துக்கு அனுப்புன பரஞ்சோதி திரும்பி வருவதை அவரு ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கலானார். சில நாளைக்கெல்லாம் அவருக்கு பரஞ்சோதியை பத்தின வெகு விசித்திரமான செய்திகள் கிடைச்சது. அவன் பல்லவ சைனியத்துல சேர்ந்து பல்லவ குதிரைப்படையுடைய தளபதியாகிட்டானும் அதிசயமான வீர செயல்களை புரிந்து வரானும் வதந்திகள் உலாவுச்சு. அதுக்கப்புறமா நாகநந்தி அடிகளும் அங்க வரல. ஆயனருக்கு என்றும் அழியாத வர்ண ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஆவல் ஒண்ணுக்கு பத்து மடங்கா அதிகமாயிடுச்சு. அதனால அவர் சிற்பக்கலையை கூட ஒரு பக்கத்துல கட்டி வச்சுட்டு வர்ண சேர்க்கை சம்பந்தமான பரிசோதனைகளை ஆரம்பிச்சாரு. சிவகாமியோட நாட்டியக்கலை வளர்ச்சியில கூட அவருக்கு சிரத்தை குறைஞ்சிருச்சு. இது சிவகாமிக்கும் சௌகரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா அவளோட வாழ்க்கையாகிய வானத்துல ஜெகஜோதிய உதயமாகி அவளுடைய இதய தாமரைய மலர செய்திருந்த பிரேம சூரியனை பாடி பரவி வாழ்த்தி வணங்குறதுக்கே அவளுக்கு காலம் போதாம இருந்துச்சு. உலகத்துல இதுகாரும் யாரும் கண்டும் கேட்டும் அறியாத அதிசய காதல் செல்வம் தனக்கு கிட்டி இருப்பதா நினைச்ச சிவகாமி அந்த காதலையும் காதலனையும் பற்றி சிந்திக்கிறதுலையும் மனோராஜ்யம் செய்வதிலும் வருங்காலத்தை பத்தின ஆகாச கோட்டைகள் கட்டுறதிலும் எல்லையற்ற இன்பத்தை அடைஞ்சு வந்தா. அந்த மனோராஜ்ய வாழ்க்கையில தான் எத்தனை ஆனந்தம், எத்தனை ஏமாற்றம், கூடி குழாவர நேரம் எவ்வளவு, சொல்லம்புகள்னால துன்புறுத்தல் எவ்வளவு. அந்த எட்டு மாதத்து மனோராஜ்ய வாழ்வுல எத்தனையோ யுக யுகாந்தரங்கள்ல அனுபவிக்க வேண்டிய சோக சாயை படர்ந்த ஆனந்தங்களையும் இன்ப ரேகை கலந்த வேதனைகளையும் சிவகாமி அனுபவிச்சுட்டானுதான் சொல்லணும். இருக்கட்டும், இப்ப சிவகாமிய போய் பார்ப்போம். அவ அநேகமா வீட்டுக்குள்ள தன்னந்தனியா இருக்கலாம். உள்ள போய் நேர்லயே சிவகாமிய பார்த்து அவளுடைய நிலைமைய தெரிஞ்சுக்கலாம். வீட்டுக்கிட்ட போகிறப்ப உள்ள பேச்சு குரலை கேட்டு கொஞ்சம் திகைச்சு நிக்கிறோம். சிவகாமி ஏகாந்தமா இருப்பா, அவ கூட மனசு விட்டு பேசி அவளுடைய மனோநிலைமைய தெரிஞ்சுக்கலான்னு தானே நினைச்சோம். அவ கூட பேசிட்டு இருக்கிறது யாரு? ஒருவேளை அவளுடைய செவிட்டு அத்தையா இருக்குமோ? இல்லையே, ஆடவருடைய குரல். அதிலும் ரெண்டு மூன்று ஆடவர் குரல்கள் அல்லவா கேட்குது. உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி வாசப்படிக்கு பக்கத்துல நின்று சம்பாஷணைய கொஞ்சம் ஒட்டு கேட்டுட்டு உள்ள போகக்கூடிய சந்தர்ப்பம் தானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அம்மணி, எங்க கிட்ட கோபிச்சுக்கிட்டு என்ன பயன்? பல்லவகுமாரனுடைய கட்டளையத்தானே நிறைவேற்றுறோம் அப்படின்னு ஒரு ஆண் குரல் சொல்லுச்சு. ஆமா, பல்லவ குமாரரும் ஆச்சு, கட்டளையும் ஆச்சு. மாமல்லருக்கு இன்னைக்கு வேற வேலை இல்லை போல இருக்கு. திடீர்னு சிற்பியோட மகளை நினைச்சு கொண்டாராக்கும்.
இருக்கட்டும், அந்த தந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு, திறந்து காட்டுங்க அப்படின்னு கோபம் கொண்ட கோமகளுடைய அதிகார குரல்ல சிவகாமி ஆணை பிறப்பிச்சா. தென்பாண்டி நாட்டுல கொற்கை துறைமுகத்துல குளிச்செடுத்த அற்புதமான முத்து மாலைகள் இந்த தந்த பெட்டியில இருக்குது. அம்மணி, இதோ பாருங்க. கன்னியாகுப்ஜத்து ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்தியுடைய பட்ட மகிஷி கழுத்துல கூட இந்த மாதிரியான முத்து மாலை கிடையாது. எப்படி ஜொலிக்குது பாத்தீங்களா அப்படின்னு ஏவலாளன் சொன்னான். ஆ போதும் போதும், இந்த முத்து மாலைகள் யாருக்கு வேணும்? உங்க குமார சக்கரவர்த்தி கிட்ட போய் நான் சொன்னதா சொல்லு. ஆயன சிற்பியுடைய வீட்டுக்கு பக்கத்துல தாமரை குளக்கரையில புன்னை மரம் ஒண்ணு புஷ்பித்திருக்கு. காலை நேரத்துல அந்த மரத்தடிக்கு போனா தரையில ஆயிரம் ஆயிரம் முத்துக்கள் சொரிந்து கிடக்கும். அந்த புன்னை மலர் முத்துக்களுடைய அழகுக்கு உரை போட காணாது இந்த கொற்கை முத்துன்னு சொல்லு. வேணும்னா ஒரு நாள் காலையில வந்து பார்த்துட்டு போகட்டும். சரி, அதுவும் அந்த தங்க பேழையில என்ன இருக்கு அப்படின்னு சிவகாமி கேட்டா. அம்மணி, சமுத்திரராஜனுடைய கடுங்காவலையும் மீறி அபகரித்து கொண்டு வரப்பட்ட அலைகடலுடைய ஆழத்துல சௌந்தரிய தேவதை ஒளிச்சு வச்சிருந்த பவளங்கள் தான் இந்த பெட்டியில இருக்கு. மன்னாதி மன்னர்கள் எல்லாம் தங்களுடைய மணிமகுடத்துல புனையிறதுக்கு ஆசைப்படக்கூடியவை தான் இந்த பவளங்கள். பாரத நாடெங்கும் புகழ்பெற்ற பரத சாஸ்திர ராணியுடைய மேனியை அலங்கரிக்கிறதுக்கு உகந்தவை இவைன்னு இந்த பவள மாலைகளை பல்லவகுமாரர் அனுப்பி இருக்கிறாருன்னு ஏவலாளன் சொன்னான். ஆ, அழகுதான். இந்த பவள மாலைகள் உங்களுடைய பல்லவகுமாரருக்கு அதிசயமா தோன்றலாம். ஆனா அவர்கிட்ட நீ போய் சொல்லு, ஆயன சிற்பி வீட்டுடைய இரண்டாம் கட்டுல அந்த சிற்பியுடைய மகள் வளர்க்கிற கிளிகள் இருக்கு. அந்த கிளிகளுடைய வாயில உள்ள செம்பவளத்துக்கு எப்பேற்பட்ட கடல் பவளமும் இணையாகாது. வேணும்னா நேர்ல வந்து பார்த்துட்டு போகும்படி சொல்லு. இருக்கட்டும், அதோ அந்த கூடைகள்ல என்ன அப்படின்னு சிவகாமி கேட்டா. அமணி, அரண்மனை உத்தியானவனத்துல மலர்ந்த சண்பக பூக்கள், குண்டு மல்லிகைகள், பிச்சி மலர்கள் தான் இவைன்னு ஏவலாளன் சொன்னான். ஆ, வேண்டாம் வேண்டாம், உடனே எல்லாவற்றையும் வெளியே கொண்டு போங்க. உங்க பல்லவகுமாரர்கிட்ட சொல்லுங்க, சிவகாமி ஒரு காலத்துல பூனா பிராணனா இருந்ததுண்டு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால இப்ப பூவை கண்டாலே பிடிப்பதே இல்லையான்னு தெரியப்படுத்துங்க. ஆமா, இதையெல்லாம் எதுக்காக இப்ப பல்லவகுமாரர் அனுப்பினாரா அப்படின்னு சிவகாமி கேட்டா. இன்னைக்கு உங்களுடைய பிறந்த தினங்கிறதுக்காக அனுப்பியிருக்கார் அம்மணின்னு ஏவலாளன் சொன்னான். ஓ, அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இந்த ஏழை சிற்பி மகளுடைய பிறந்த தினத்தை குமார சக்கரவர்த்தி நினைவு வச்சுட்டு இருக்கிறத பத்தி நிரம்ப சந்தோஷம். ஆனா அவரோட ஞாபக சக்தியில ஏதோ கோளாறு ஏற்பட்டு இருக்கணும். நீங்க இந்த பொருள்களை எல்லாம் எடுத்துட்டு போய் இன்னைக்கு சிவகாமியுடைய பிறந்த நாள் இல்லைன்னு சொல்லிடுங்க. சிவகாமிங்கிற பெண் பூமியில பிறக்கவே இல்லைன்னு பல்லவகுமாரர்கிட்ட சொல்லிடுங்கன்னு சிவகாமி சொன்னான்.
இது என்ன விந்த? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆயன சிற்பிய வீட்டுக்கு வெளியே மரத்தடியில பார்த்தோம் இல்லையா? இப்ப வீட்டுக்குள்ள இருந்து அவருடைய கனிந்த குரலை கேட்கிறோம். குழந்தை சிவகாமி, உனக்கு என்ன வந்துருச்சு? ஏன் இப்படி இவங்களை விரட்டி அடிக்கிற? குமார சக்கரவர்த்தியே உன்னோட பிறந்த தினத்தை ஞாபகம் வச்சுட்டு இருந்து வரிசைகள் அனுப்பி இருக்கிறப்ப அப்படின்னு ஆயனர் இழுத்தாரு. சும்மா இருங்கப்பா, குமார சக்கரவர்த்திய லேசுப்பட்டவர்னு நினைக்காதீங்க. முத்து மாலையையும் ரத்தினஹாரத்தையும் புஷ்ப கூடைகளையும் அனுப்பி நம்மளை ஏமாத்திட பாப்பாரு. யாரை நம்பினாலும் மாமல்லரை மட்டும் நம்பக்கூடாது. ஏவலாளர்களே, ஏன் நிக்கிறீங்க? எடுங்க இதையெல்லாம், உடனே நடைய கட்டுங்க. எடுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சிவகாமி கத்துனா. இதோ எடுத்துட்டு போறோம்மா, எடுத்துட்டு போறோம் அப்படின்னு ஏவலாளர்கள் பதில் சொன்னாங்க. இப்படி பயந்து நடுங்கிட்டு சொன்ன ஏவலர்கள் வரிசை பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வெளியே வருவாங்கன்னு நாம எதிர்பார்க்கிறோம். ஆனா யாருமே வெளியே வர வழியை காணோம். நல்ல மர்மம் தான் இது. வீட்டுக்குள்ள பேச்சு குரல் மட்டும் கேட்கறதே தவிர வேற நடமாடுற சந்தடியே காணுமே. வியப்பாக அல்லவா இருக்கு. சரி, உள்ள போய் பார்த்துடுவோம். உள்ள போய் பார்த்தா நம்மளோட வியப்பு ஒண்ணுக்கு பத்து மடங்கு ஆகுது. ஏன்னா உள்ள சக்கரவர்த்திக்காக ஆயனர் அமைச்சிருந்த சிற்ப சிம்மாசனத்துல சிவகாமி மட்டும்தான் தன்னந்தனியா உட்கார்ந்துருக்கா. இத்தனை நேரமும் அவ சம்பாஷணை நடத்தியதெல்லாம் யாரு கூட? இதோ மர்மம் வெளியாகுது. சிவகாமி பேசுறா, தனக்குத்தானே பேசிக்கிறா. ஏவலாளர்களே இங்க வாங்க அப்படின்னு அவ சொல்லறா. ஒருத்தரும் வரல. ஆனாலும் எதிரில் யாரோ இருக்கிறதா நினைச்சிட்டு அவ பேசுறா. உங்க பல்லவகுமாரர்கிட்ட இதையும் சொல்லுங்க. மாமல்லர் என்னைக்கு மனசு கனிந்து சிற்பி மகள் சிவகாமியை பார்க்கறதுக்கு வராரோ அன்னைக்கு தான் அவளுக்கு பிறந்த தினம்னு சொல்லுங்க, தெரியுதா அப்படின்னு சிவகாமி சொல்லறா. இப்படி சொல்லிட்டு சிவகாமி கொஞ்சம் சும்மா இருந்தா. அப்புறம் மறுபடியும் பேசுனா. ஆனா இந்த தடவை குரல் மாறுபட்டு இருந்துச்சு. இப்ப நாம கேட்கறது ஆண் பிள்ளையோட குரல். ஏற்கனவே கேட்ட ஏவலாளியுடைய குரல் தான். அம்மணி, மன்னிக்கணும், உங்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த வரிசை பொருள்களை அனுப்பிய பல்லவகுமாரர் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தாமே தங்க ரதத்துல வருவதாகவும் தெரியப்படுத்த சொன்னாரு அப்படின்னு ஏவலாளி சொன்னான். மறுபடியும் சிவகாமியுடைய மகிழ்ச்சி ததும்பிய உண்மை குரல் கேட்குது. ஆஹா, மாமல்லரே வருவதா சொன்னாரா? அப்படின்னா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் தான். அப்பா, இன்னைக்கு உங்க மகளுடைய பிறந்த நாள் தெரியுதா? என்ன பேசாம இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு பச்சளை அரைக்கிறத நிறுத்துங்க. அதோ ரதம் வர சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லி சிவகாமி சிம்மாசனத்திலிருந்து துள்ளி எழுந்தா. அப்ப உண்மையாகவே வீட்டுக்கு வெளியில ரதம் வர சத்தம் கேட்டுச்சு. முகத்துல சொல்ல முடியாத ஆவல் ததும்ப பரபரப்போடு வாசற்பக்கமா ஓடி வந்து பார்த்தா சிவகாமி.
வீட்டை நெருங்கி ரதம் வந்துட்டு இருந்துச்சு. அது குமார சக்கரவர்த்தியோட தங்க ரதம் தான். ரதசாரதியும் கண்ணபிரான் தான். ஆனா ரதத்துல இருக்கிறது யாரு? வேற யாரோ போல இருக்குதே. ஆஹா, என்ன ஏமாற்றம்! வரவர் யாரா இருந்தாலும் நிச்சயமா மாமல்லர் அல்ல. சிவகாமி அந்த சிற்ப வீட்டுடைய வாசல் தூணை பிடிச்சுக்கிட்டு கற்சிலைய போல நின்னா.